இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. நின் ஒளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, நின் ஒளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக. பூவில் நீதம் அவர் நினைவு நிலைத்திடுக. தீயவையாவும் விலகிடுக. தீயவையாவும் விலகிடுக. தீயவையாவும் விலகிடுக. அவர் தினமும் மகிழ்வில் திளைத்திடுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. விண்ணக சீயோன் நகரினிலே, விண்ணக சீயோன் நகரினிலே, நிதம் பண்ணால் உம் புகழ் அவர் இசைக்க. புனிதர் வான தூதருடன், புனிதர் வான தூதருடன், புனிதர் வான தூதருடன் உம்மை புகழ்ந்திடும் பேறு அவர் பெறுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. உலகினில் அவர்கள் இறந்தாலும், உலகினில் அவர்கள் இறந்தாலும், இறை உம்மில் நிலைத்தே வாழ்ந்திடுக. சாவுயிர் கதவினை அடைந்தாலும், சாவுயிர் கதவினை அடைந்தாலும், சாவுயிர் கதவினை அடைத்தாலும் நித்திய சாந்தியில் என்றும் இடம் பெறுக.
நாற்பதாம் நாள் இரங்கல் கூட்டத்திற்கு, இரங்கல் திருப்பலிக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விரிவான நன்றி நன்றி உரையை பெரிய அண்ணன் ஜெயராஜ் அவர்கள் வாசிக்க உள்ளார்கள். மேலும் எங்களுக்கு தெரேசம்மாளை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேச ஃபாதர் என்னை அழைத்தார். அதன் பேரில் உங்களோடு ஒரு சின்ன உரையாடல். அதில் நாங்கள் பரம்பரை பரம்பரையாய் கிறிஸ்தவர்களாக இந்த பாகூரில் வாழ்ந்து வருகிறோம். ரெட்டியார் குடும்பத்தை, ரெட்டியார் சமூகத்தை சார்ந்து அண்ணன் தம்பி, இந்த மாதிரி எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி, அதே போல் சித்தப்பா பெரியப்பா, இந்த மாதிரி நாங்கள் ஒரு வாழ்ந்து வரோம். பல பரம்பரை பரம்பரையாக பாகூரில் இருக்கிறோம். எங்கள் அம்மாவை பற்றி சொல்ல போனால், எங்கள் அம்மா வந்து கன்னியம்பாடி, வெள்ளூரை சேர்ந்த வேலூரை சேர்ந்த கன்னியம்பாடியில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவங்க. எங்கள் அப்பா வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு வரும்பொழுது அவங்க வந்து பெரிய மனுஷியாகவே ஆகலை, சின்ன பொண்ணாக தான் இருந்தாங்க. பதிமூணு பதினாலு வயசுல தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தார் எங்கள் அப்பா. இந்த குடும்பம் கொஞ்சம் வசதியான குடும்பம். இங்கே இருக்க எல்லாருமே ரெட்டியார் சமூகம் சார்ந்த, பாகூரை சார்ந்த எல்லாருமே வசதியான குடும்பம். கல்யாணம் பண்ணிட்டு வந்து மரிக்கமான ஒருத்தர் இருந்தாங்க. நல்லா தெரியும், எங்கள் குடும்பத்துக்கு அத்தனை பேருக்கும் அவங்க தான் வந்து பிரசவம் பார்த்தாங்க. அவங்க வீட்டில் தங்க வச்சு அதுக்கப்புறம் பெரிய மனுஷன் அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணி பதினோரு பிள்ளைகளை எங்கள் குடும்பம் பெற்றெடுத்தது. இந்த காலத்தில் அவ்வளோ யாரும் இருக்கிறது இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்கிறோம், நாங்கள் பதினோரு பசங்க, ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் மணந்து பதினொன்று ப்ளஸ் பதினொன்று இருபத்தி ரெண்டு. அவங்களுக்கு பசங்க போட்டால் ஒரு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு. அவங்க பேர பிள்ளைங்களாம் சேர்த்து நாங்கள் ஒரு அறுபது பேர் எங்கள் குடும்பத்தில் இருக்கோம். ஆனால் எங்களுக்குள்ள சிறு சிறு மனக்கசப்பு இருக்கும். ஆனால் ஒரு நல்லது கெட்டதுன்னா குறைஞ்சது அவங்க அறுபது எழுபது பேர் வந்திருக்கும். அதில் எங்களுடைய சொந்தங்கள் பார்த்தா, நான் மணந்த மனைவியுடைய சொந்தங்களோ, அக்கா ராணி அக்கா இருக்காங்க, மாமாவுடைய சொந்தங்களோ பார்த்தா மினிமம் நூறு நூற்றி இருபது பேர் சர்வசாதாரணமாக ஒரு நிகழ்ச்சியில் எங்கள் குடும்பத்தில் கூடிடுவோம். அது எல்லாருக்கும் தெரியும், குடும்பம் பெரிய குடும்பம்ன்ட்டு. இதில் எங்களுக்கு ஒரு பெரிய பலம். மனக்கசப்பு இருந்தாலும் யார் யாருக்கிட்ட பேசாமல் நாங்கள் இவ்வளோ காலம் வர இருந்ததில்லை. ஒரு ஒத்துமையாக தான் இருப்போம். அதே போல் வாழ்ந்துட்டு வரோம். அதே போல் நான் கஷ்டப்படும் போது, படிக்கும்போது படிக்கும்போது நாங்கள் வீட்டில் பாகூரில் இருக்கும்போது எங்களுக்கு வேண்டிய வசதி சாப்பாடெல்லாம் எங்கள் அப்பா பிரமாதமாக கொடுத்துருவார். நல்ல சாப்பாடு, டெய்லி போய் மீன் கறி வாங்கிட்டு வருவார், செய்வார். வாரத்தில் மினிமம் மூணு நாள் நாலு நாள் இருக்கும். ஆனால் பாக்கெட் மணிக்கு வழி இருக்காது. அதில் எங்களுக்கு பெரும் உதவியாக இருந்தது எங்கள் அம்மா தான்.
அதாவது எப்போ போய் கேட்டாலும் அந்த இது பை வச்சுருப்பாங்க, எடுத்து பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபா கொடுப்பாங்க. எங்கள் அப்பா கிட்ட வந்து டெய்லி சாயந்தரம் காசு கொடுப்பார். ஃபஸ்ட்டு அரைனா, அரைனா அந்த காலத்தில் மூணு பைசா, அப்புறம் அஞ்சு அஞ்சு பைசா, அப்புறம் பத்து பைசா. அதில் யாரும் பிரிச்சு போக மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் அதே காசு தான், வெளியே சுற்றுற எங்களுக்கும் அதே காசு தான். நான் அந்த காசை வாங்கி கிழங்கு சாப்பிடுவோம், மலடை போய் சாப்பிடுவோம். அந்த மாதிரி நாங்கள் சாப்பிட்டுட்டு ஈவினிங்கில் ஜாலியாக இருப்போம். இங்கே வாழ்ந்த வாழ்க்கையை எங்களால் மறக்கவே முடியாது. இந்த பாகூரில் வாழ்ந்த வாழ்க்கையை எங்களால் மறக்க முடியாது, பாகூரை மறக்க முடியாது. அதே போல் சாதாரண குடும்பத்தில் பிறந்த எங்கள் அம்மா, அதே போல் இறக்கும்போது தொண்ணூறாவது பிறந்த நாள் கொண்டாடணும். அது ஒரு திடீர்னு நாங்களே உட்காந்து பேசி கொண்டாடணும். அது மிக்க ஒசூர்ல இருந்து பாகூர்லேயே அது வந்து ஒரு சிறப்பான ஒரு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு பிறந்த நாளாக அமைஞ்சது. அதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் தான். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒத்துழைப்போடு செஞ்சோம். அதே போல் இறுதி உருவமும் ம-, இறுதி உருவமும் மறக்க முடியாது. ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த எங்கள் அம்மா இந்த ஊரில் வாழ்ந்து இந்த ஊரில் ரொம்ப பெருமையோடு தான் இருந்தாங்க. கிறிஸ்தவ விஷயத்தில் நாங்கள் எல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருப்போம். அதே போல் வந்து ச சண்டே ஆச்சுன்னா கம்பல்சரி கோயிலுக்கு வரணும், ச-, சர்ச்சுக்கு வரணும்னா அவ்வளோதான், கடுகடுன்னு இருப்பார். சாயந்தரம் ஆச்சுன்னா நாங்கள் வந்து தினசரி குடும்ப ஜெபமாலை சொல்லணும். அந்த மாதிரிலாம் எங்கள் அப்பா இருந்தார். அப்புறம் நான் கொஞ்சம் பெரிய பெரியவங்க அதனுடைய கிரிப்னஸ் போயிடுச்சு. ஆனால் அதெல்லாம் வந்து நாங்கள் வாழ்ந்த காலங்கள் இருந்த நினைப்பெல்லாம் எங்களால் விட்டு போகலை பாகூரில். அதே போல் பாகூரில் தான் எல்லோரும் செட்டில் ஆகணும்னு பெரிய அண்ணன் வந்து செட்டில் ஆகிட்டார். ஒசூரில் வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இருந்தார். ஆனால் பாகூர் வந்து செட்டில் ஆகிட்டார். அவர் முன்னோடியாக வந்திருக்கிறாரு. ஸோ அவருடைய தலைமுறை இனிமேல் பாகூர் வர ஆரம்பிக்கும். அதே போல் நாங்களும் ஒருத்தங்க ஒருத்தங்க வந்து பாகூரில் இருக்கிறதுக்கு விரும்புகிறோம். இந்த நிகழ்வை உங்களோடு பகிர்ந்ததுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அளித்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.